ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் மார்ச் 2ஆம் தேதி முதல் மார்ச் 8ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்குது, பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருக சீரிஷம் 3 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த மிதுன ராசியினுடைய அதிபதி இந்த வாரம் எங்கே இருக்கிறார் அப்படின்னா 10ஆம் இடத்துல இருக்கார். நீச்சமாக இருக்காரா? நீச்சமாக தான் இருக்கார். ஆனாலும் பரிவர்த்தனை யோகம் குருவும் சுக்கிரனும் இருக்கிறது. அது மட்டும் இல்லை, சுக்கிரன் உச்ச நிலையில் இருக்கிறார். ஆதலால் அந்த புதனுக்கு நீச்ச பங்கம் பெறுகிறது. புதன் நீச்ச பங்கம் பெறுகிறார். அப்போது பவர்ஃபுல்லாகிறார் அப்படின்னு சொல்லணும். அப்போது உங்களை பொறுத்தவரையிலும் இந்த மிதுன ராசி பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் ராசிநாதனே 10ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழிலை பற்றியும் உத்தியோகத்தை பற்றியும் இருக்கும். அதை முனைப்போடு செயல்படுவீங்க. இந்த மிதுன ராசி அன்பர்கள் அற்புதமானவர்கள். ரொம்ப நேக்காக யாருக்கிட்டேயும் பகைச்சிக்க மாட்டாங்க, யாரையும் பூசிக்கவும் மாட்டாங்க. காரியவாதிகள், அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள். அப்போ ராசிநாதன் போய் 10ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னு சொன்னால் 10ல் ஏற்கனவே ராகு இருக்கிறார். 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும், பாம்பாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ ராகு இருக்கிறார், 10ல் ராசிநாதன் இருக்கிறார், 10க்குடைய குரு அங்கே வரார் பரிவர்த்தனை யோகத்தில். உங்களுக்கு 5க்குடைய சுக்கிரன் உச்ச நிலையில் பெறுகிறார். அப்போ 10ஆம் இடம் ரொம்ப சிறப்பாயிடுது. இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப சிம்பிளி சூப்பர் அப்படின்னு சொல்லணும். தொழில் வந்து அமக்கலமாக சொல்லணும். நீங்கள் வந்து ஒரு சாதாரண நடைபாதை வியாபாரிகளாக இருக்கலாம், இல்லை தள்ளுவண்டியில் காய்கறி, பழம், அந்த மெட்டீரியல், அதாவது வீட்டுக்கு தேவையான ப்ரொவிஷன்ஸ் கூட எடுத்து போய் வியாபாரம் பண்ணக்கூடிய நிலையில் இருக்கும் அன்பர்களுக்கு நீங்கள் ஏனோ தானோன்னு பண்ணால் கூட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டி தரும். நல்ல வியாபாரம் ஆனால் தான் நல்ல வருமானம் கிடைக்கும். கண்டிப்பாக நல்ல வியாபாரம் ஆகும், அற்புதமாக நடக்கும். நீங்கள் நினைக்கிறத விட நல்ல சம்பாத்தியத்தை எதிர்பார்க்கலாம். நமக்கு தேவை அதுதானங்க. தொழில் சிறப்பாக போகணும், உத்தியோகம் சிறப்பாக போச்சுன்னு சொன்னால் அதை விட ஒரு சந்தோஷம். அப்போ வருமானம் சிறப்பாக இருக்கும் இல்லையா? அப்போ வருமானம் சிறப்பாக இருந்ததுன்னு சொன்னால் அப்போ அதை வச்சு நீங்கள் ஏதோ சேவிங்ஸாக பண்ண போகிறீங்க. வண்டி வாகனங்கள் வாங்குறது, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்கிறது, இல்லை ஏற்கனவே கொஞ்சம் சேவிங்ஸ் இருக்குது, இப்போ கொஞ்சம் வருமானம் இருக்குது, கொஞ்சம் லோனுங்கன்னு போட்டு ஏதாவது வீடு வாங்கலாமா, மனை வாங்கலாமா, வீடு கட்டலாமா, வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா, பிள்ளைகளை உயர்கல்விக்கு வெளிநாடு அனுப்பலாமா, இல்லை இங்கேயே ஏதாவது படிக்க வைக்கலாமா, அப்படி ஒரு தாட்டு கண்டிப்பாக வரும். செய்வீங்களா? கண்டிப்பாக செய்வீங்க. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் உண்டு அப்படின்னு சொல்லணும். மற்றபடி வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல சம்பாத்தியம், சவாரி கிடைச்சி நல்ல சம்பாத்தியம் கிடைக்குமா? கண்டிப்பாக சம்பாத்தியம் கிடைக்கும். ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ தொழில் பண்ணுறவங்களுக்கு கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். கடனை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள், இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்கள். இந்த இம்போர்ட்டோடு எக்ஸ்போர்ட்டு பிஸ்னஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, ராகு 10ல் இருக்கார். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் குட்ஸு, அதாவது ப்ரொடக்ஷன் ஆகட்டும், சேல்ஸு, கம்ப்யூட்டர், லேப்டாப்பு போன்ற இந்த ராகுங்கிறது பிரம்மாண்டம் இல்லையா? அப்போ பிரம்மாண்டமான ஒரு சாதாரண ஒரு தொழிலை பண்ண மாட்டீங்க. நல்ல கடனை வாங்கி தொழிலை பெரிய லெவலில் அபிவிருத்தி பண்ணக்கூடிய ஒரு நிலை. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். இந்த 5 குடையவன் 10ல் உச்சநிலை இருப்பது குலதெய்வத்துடைய பிளெஸ்ஸிங் உங்களுக்கு 100% கிடைப்பதால், அதுவும் புதன் சுக்கிரன் இணைவு என்பது ஒரு மாபெரும் இணைவு. அது ஜோதிடத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. புதன் சுக்கிரன் இணைவு இருந்தால் அந்த இணைவு வந்து ரெண்டு பேருக்கும் அமக்கலமாக இருக்கும். நல்லா ரெண்டு கிரகங்களும் சூப்பராக சஞ்சாரம் செஞ்சு பலனை தருவார்கள் அப்படின்றது ஒரு நிலை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழில் நல்ல சிறப்பாக செல்லும். அதில் இன்வால்மெண்ட்டோடு இருந்து செஞ்சு நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. நீங்கள் உத்தியோகத்தில் இருக்கிறீங்க, அரசு உத்தியோகம் தனியார் துறையில் இருந்தாலும் உங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். இது நாள் வரைக்கும் மேலதிகாரி சக ஊழியர்களுடைய டார்ச்சர்களில் வேலை பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த டார்ச்சர்லாம் இருக்காது. நல்ல சகஜ நிலைக்கு சந்தோஷ நிலையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக ஏற்படுமா? கண்டிப்பாக ஏற்படும். அதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 6ஆம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடனே படிப்படியாக குறைஞ்சிரும். கடன் இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிங்க, சுப செலவுக்கு உதவும்.
வீட்டில் வயசானவங்க பெரியவங்க யாராவது இருப்பாங்க, இல்லை நீங்கள் யாருக்காவது உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களுக்கு உடம்பு முடியாமல் போயிருக்கலாம், இப்போ அவங்க எழுந்து நடமாட துவங்குவார்கள். மற்றபடி சொந்த தொழில் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் வருவார்கள், கிடைப்பார்கள். அதுதான் ஊர்ஜிதம். மற்றபடி 7ஆம் இடத்த அதிபதி உங்களுக்கு 10ல் இருக்கார். பரிவர்த்தனை யோகத்தில் 12ல் இருந்தாலும் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் செலவினங்கள் ஏற்பட்ட போதிலும் அது சுப செலவாகத்தான் இருக்கும். ஒன்று, அவங்க வெளியூர் வெளிநாடு போகலாம். உங்கள் இப்போ மகளோ மகனோ இல்லை பேரனோ பேத்தியோ வெளிநாட்டில் இருக்கலாம். அவங்கள பார்க்குறதுக்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையோ அல்லது வாழ்க்கை துணை போகலாம். ஏன்னா லக்னத்துக்கு, அதாவது ராசிக்கு 7ஆம் இடம்ங்கிறது கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம். அப்போ 12ஆம் இடத்துல இருக்காங்க அப்படி இருக்குன்னு சொன்னால் அப்போ வெளியூர் வெளிநாடு ஆப்பர்ச்சுனிட்டி போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழல். அல்லது அவங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவ செலவு வைக்கும் அப்படின்னு சொல்லணும். இதையும் தாண்டி அந்த 7 குடையவன் 10லையும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதால வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக இருக்கும். தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு நிலை. நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். தொழில் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கு பண உதவி செய்யலாம், இல்லை உடல் உதவி செய்யலாம், ஏதோ ஒன்று கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 8ஆம் இடம் என்பது அசிங்கம், அவமானத்தை தரக்கூடிய இடம். அது மட்டும் இல்லை, உயர்கல்வி ஆராய்ச்சி கல்வி படிக்கிறாங்க பாருங்கள், PhD, அவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு நேரம். தீசிஸ் சப்மிட் பண்ணி அதை சாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக இது அமையும். மற்றபடி உங்களுக்கு 8ஆம் இடம் அப்படின்னாக்கா உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம். அது சீட்டு, லாட்ரி சீட்டு, ரேஸு, இந்த ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு இது போல் பண்ணுவாங்க இல்லையா, அது போல் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிளிக் ஆகி பெரிய லெவலில் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த சனி பகவானும் சூரிய பகவானும் இணைஞ்சி 9ஆம் இடத்துல இருக்கிறது தந்தைக்கு இடர்பாடுகளை தரக்கூடிய ஒரு நிலை. தந்தையினுடைய தொழில் பின்னர் நலிவடைந்து போகலாம், பின்னடைவு ஏற்படலாம். தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அதாவது ஒரு சின்ன கம்பெனியாக இருந்தாலும் சரி, இல்லை பெரிய தொழில் நிறுவனமாக பெரிய ஃபேக்ட்ரியாக இருந்தாலும் சரி, அதாவது 5 பேர் வேலை செஞ்சாலும் சரி, 500 பேர் வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, தொழிலாளி முதலாளி பிரச்சனை ஏற்பட்டு பேச்சுவார்த்தையின் மூலம் சுமூக தீர்வுகள் கிடைத்து பிறகு அற்புதமாக பணியாற்றுவீர்கள் தொழிலாளிகள். நிலக்கரி சுரங்கம், பெட்ரோலியம் ப்ராடக்ட் போன்றவற்றில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கும் அற்புதமான ஒரு நேரம். தொழில் சிறந்து விளங்குமா? கண்டிப்பாக இருக்கும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கலைத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு அற்புதமான ஒரு நேரம், சிறப்பாக இருக்கும். சாதிப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த வேலை வாய்ப்புகள் தேடி வரும், ரெகக்னேஷன் கிடைக்குங்க. ஏற்கனவே ஒரு சீரியல் பண்ணியிருக்கேன், ஒரு படம் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அந்த படத்தின் மூலமாக அந்த சீரியலை பாராட்டும், அதாவது உங்களுக்கு அரசு மூலயமா பாராட்டு கிடைக்கும், மக்கள் மீடியா மூலம் பாராட்டுகள் வந்து குவிந்த வண்ணம் இருக்கும். அப்போ உங்களுக்கு ரேட்டிங் கூடும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சிறப்பு தானே. ஸோ ராசிநாதன், அதாவது புதனுடைய ஆதிக்கம் பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை, டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், ஜோதிட அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான நேரம். இளைய சகோதர சகோதரிகளுக்கு உடம்பு முடியாமல் போகலாம், மருத்துவமனைக்கு செல்ல நேரிடலாம், இல்லை அவங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம். ஆனால் எடுக்கிற காரியம் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் ஃபெயிலர் ஆனாலும் கடைசியில் கண்டிப்பாக சாதிப்பீங்க, ஜெயிக்கிறீங்கன்னு சொல்லலாம். 11ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் மூத்த சகோதரம் இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. உங்களை பொறுத்தவரையிலையும் ராசியிலேயே வந்து சந்திரன், 2 கூடிய சந்திரன் ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். செவ்வாயும் இருக்கிறார். வார இறுதியில் சந்திரன் வருகிறார். அப்போ சந்திர மங்களம் யோகம் ஏற்படுவதால் மிக மிக சிறப்பு. 4ஆம் வீட்டை செவ்வாய் பார்ப்பதால் நீங்கள் வந்து வீடு வாங்க, மனம் வாங்க, கண்டிப்பாக அதில் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் என்று சொன்னால் மிகையாகாது. பெருமாளை சேவியுங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் மிக மிக சிறப்பாக இருக்கக்கூடிய, சாதிக்கக்கூடிய வாரமாகத்தான் இது அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.